ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இதனால் செய்தி போவதற்கு முன்பதாக நாம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உமக்கே ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்குரிய வார்த்தையிலே ஆண்டவர் இயேசப்பா, என்ன பேச நீர் சித்தம் வைத்தீரோ அடி என்னை மறைத்து நீர் பேசும், நீர் வெளிப்படும். விரோதமான கிரியைகள், சத்துருட வல்லமைகள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமம் மாத்திரம் மகிமை பெறட்டும். துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமேன். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை வாசிக்கிறேன். அந்திப்பவே இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். ஆமேன். கர்த்தாவே, நீர் என் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்கால் இந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் மகிமை உண்டாவதாக. இங்க எலியாவை குறித்து தான் நாம் இந்த நாள தியானம் செய்ய இருக்கிறோம். எலியாவுடைய ஊழியத்துல நடந்த ஒரு பகுதி, யேசபேல் ராணியாக இருந்து ஆகாப் ராஜாவாக இருந்த காலகட்டங்களிலே இந்த சம்பவம் ஒன்று நேரிடுகிறது. அவர்கள் பாகால்களை வணங்கும்படிக்கு, யேசபேல் பாகால்களை வணங்கும்படிக்கு அந்த பில்லி சூனியங்கள் மந்திரங்களை தேசத்துக்குள்ளாக வந்து தீட்டுப்படுத்தினது நிமித்தமாக எலியா என்ற தேவனுடைய மனுஷன் தீர்க்கதரிசி என்னுடைய வார்த்தையின்படியே 3 வருஷமும் 6 மாசமும் தேசத்திலே மழை பெய்யாது என்று சொல்லி அந்த வார்த்தை சொன்னது நிமித்தமாக தேசத்துல 3 வருஷம் 6 மாதம் மழை இல்லாமல் பஞ்சத்தினால் இருந்தது. அந்த காலகட்டங்களிலே அதற்கு பிற்பாடுதான் எலியா ஒபதியா மூலமாக தன்னை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். நான் ராஜாவிடம் போய் சொல்லு, நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த கர்மேல் பர்வதத்தில தான் இங்க ஒரு பலிபீடத்தை செப்பனிட்டு பாகால்கள் வணங்குகிற அந்த தீர்க்கதரிசிகளும் அவருடைய பந்தியில இருக்கு சாப்பிடுகிறவர்களும் மத்தியிலுமாக எலியா பலிபீடத்தை செப்பனிட்டு 12 கற்களை நாட்டி அது இஸ்ரவேல் கோத்திரத்தின்படி நாட்டி அது சுற்றிலும் தண்ணீர் ஊற்றி அதன் மேல் பலியை செலுத்தி ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், ஆண்டவரே கேட்டருளும், என்னை கேட்டருளும். ஒரு ஜெபம். ஆமென். அவ்வளவுதான் ஜெபமே. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உடனே வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து அத்தனையுமே பட்சித்து போட்டது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இது யாக்கோபு நிருபத்துல வாசிக்கும் பொழுது 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல எலியா என்பவன் நம்மை போலவே பாடுள்ள மனுஷனா இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் வேண்டிக் கொண்டான். ஆமென். அப்ப அந்த ஜெபத்துல என்னன்னா ஒரு கருத்தான ஒரு ஜெபம். 3 வருஷம் 6 மாசம் மழை பெய்யாதபடிக்கு கருத்தான ஒரு ஜெபத்தை அவன் ஏறெடுக்கிறான். அந்த ஜெபத்தை கேட்டு மழை நிற்கப்பட்டது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவன் மறுபடியும் ஜெபம் பண்ணினான், மழை வந்தது என்று சொல்லி அந்த யாக்கோபு நிருபத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளே, கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக காடேற்றி என்ற நாகர்கோயிலில் உள்ள ஒரு திருச்சபையில ஒரு evening convention meeting, opener meeting வைத்திருந்தார்கள். 2 நாட்களும் அந்த இடத்துல தெய்வ செய்தி கொடுக்கும்படிக்கு அடியேன் போயிருந்தேன். அந்த காலகட்டம் அது பார்த்தா ஓப்பனர் மீட்டிங்கா இருந்தது. மழை வர ஆரம்பித்தது. நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மீட்டிங் தொடங்கும் போதே மழை வந்துருச்சு. எல்லாரும் அங்காங்க ஓடி போய் அந்த பக்கம் போய் நின்றுக்கிட்டாங்க. அந்த கையில மைக் கொண்டு வந்தாங்க. ஸ்டேஜில் மட்டும் போட்டிருந்தாங்க, அங்க மட்டும் மழை வரல. ஆனா முன்னாடி யாருமே இல்லை, எல்லாம் வெறும் சேராக இருந்தது. அப்பொழுது நான் ஒரு காரியத்தை அவர்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். எலியாவின் தேவன் நம்முடைய தேவன், நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீர்களோ அவர்களெல்லாம் வானத்துக்கு நேராக கைகளை உயர்த்தி, ஆண்டவரே மழை நிற்கும்படி இயேசு கிறிஸ்து நாமத்தினால வானத்துக்கு கட்டளை இடுகிறோம் என்று சொல்லி எல்லோரும் நாங்கள் ஒருமனப்பட்டு அந்த நாள்ல ஒரு ஜெபம் செய்தோம். அன்று இப்பொழுதே நிற்கணும், நாங்கள் போய் வீடு போய் சேர்ற வரைக்கும் மழை வராதபடிக்கு மழையை இயேசுவின் நாமத்துல நிறுத்துறோம் என்று சொல்லி ஜெபம் பண்ணோம். என்ன ஆச்சரியம், கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். அந்த நிமிடமே மழை நின்றது மாத்திரமல்ல, வானத்தோட சூழல்கள் எல்லாவற்றையும் மாறினது. கிட்டத்தட்ட எல்லாரும் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்து அந்த நாள் முழுவதும் அந்த செய்தி முடிந்து 11 மணி வரைக்கும் மழை வராதபடிக்கு தேவனே காத்து கொண்டார். அற்புதம் செய்த இயேசுவுக்கே ஸ்தோத்திரமும் மகிமை உண்டாவதாக. அதற்கு பிற்பாடு பார்த்தா 11 மணிக்கு மேல மழை அடிக்குது, விடிய விடிய மழை அடித்தது. அடுத்த நாள் பார்க்கும் பொழுது அங்க இருந்த ஒரு இரட்சணிய சேனை அந்த சபையில வந்து இந்த காரியத்தை குறித்து சபையில சாட்சி சொன்னார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, அந்த செக்ரட்டரி அடுத்த நாள் சொன்னார், அந்த ஜெபம் எவ்வளவு வல்லமையானது என்று சொல்லி. அன்பு தேவனுடைய பிள்ளையே, தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். அதனால்தான் எலியாவின் தேவன் நம்முடைய தேவன், என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். ஆமென். இந்த சத்தத்தை கேட்டருளும் ஆண்டவரே. ஞானமாய் எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது, நமக்கு ஒருவேளை சரியான கோர்வையில ஜெபம் பண்ண தெரியாது, சில வார்த்தைகள் கூட தடுமாறலாம். ஆனால் அந்த ஜெபம் தேவன் கேட்க வேண்டும், அவ்வளவுதான். அவருக்கு அது பிரியமாய் இருக்க வேண்டும். அதுதான் தாவீது எப்பொழுதும் தேவனுக்கு பிரியமானதை செய்தான். அந்த ஜெபம் அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலே தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தார். ஜெபம் ஒரு சந்தோஷமான வேலை, அது தேவனும் நாம் உறவு கொள்ளுகிற நேரம். ஆமென். அதுல நாம் பேசுவோம், ஆண்டவர் சில காரியங்களை சொல்லுவார், பல காரியங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். தேவ பிரசன்னம் நம்மை சூழ்ந்திருக்கும், தேவ தூதர்கள் நம்மை சூழ்ந்திருப்பார்கள். ஒரு தேவ மகிமையை நான் பார்க்க முடியும். ஜெபத்துல பார்க்கும் பொழுது தேவன் வந்துட்டார்னா போதும், அவருடைய சேனை வந்துரும். அவருடைய பெயரே சேனைகளின் கர்த்தர். ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என ஓயாமல் போற்றப்படுகிறார் தேவன் அவர். ஆமென். கேருபின் மத்தியிலும் சேராபீன்கள் மத்தியிலும் வீட்டில் இருக்கிற ஆண்டவர். அதனாலதான் அந்த ஜெபத்துக்கு ஒரு வல்லமை இருந்தது. அப்போ இந்த தேசத்துல தீட்டான காரியங்கள், அருவருப்பான காரியங்கள், பாவங்கள் நிறைந்து போகும் பொழுது ஆண்டவர் அங்கு ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். ஆமென். இஸ்ரவேலின் தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ளும்படிக்கு யேசபேலுடைய மந்திரங்களும் பில்லி சூனியங்களும் இன்னைக்கு நிறைய இடத்துல பார்க்கும் பொழுது இந்த மாதிரி காரியங்கள் நடக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, தேவ பிள்ளைகளுக்கு உண்மையாய் ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் மாந்திரிகத்தை செய்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம். இதற்கு மத்தியில தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். நமக்கு விரோதமா என்ன செய்தால் நமக்கு ஒன்றும் பாதிக்கவும் பாதிக்காது, பலி செலுத்தவும் முடியாது. கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம், மகிமை உண்டாவதாக. அப்போ இந்த மாதிரி சூழல்களை தான் நாம் இருக்கிறோம். ஆனால் இதற்கு மத்தியிலே தேவன் யார் என்றை நிரூபிக்க வேண்டிய ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறோம். அதனாலதான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல சொல்லும் பொழுது, நாங்களே அவருக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார். அவர் உயிரோடு எழுந்தார். அவர் மரித்தது உண்மைதான். அவர் 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தார்.
40 நாள் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார், அதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லி அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவர்கள் இருதயத்திலே குத்தப்பட்டு அன்றைய தினத்தில் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்போ அந்த வார்த்தை என்பது இருதயத்தை குத்த வேண்டும், அவர்களை உருவாக்க வேண்டும், ஒரு பெரிய எழுப்புதல் தீ பரவ வேண்டும். கடைசி காலம் இதுதான். ஒருவேளை நம் தேசம் அப்படி இருக்கலாம். பல இடத்துல வந்துருச்சு. சில இடத்துல பார்த்தா பேப்பர்லயே போட்டிருக்காங்க, இங்க வாங்க நன்மை உண்டாகும் என்று சொல்லி, மாந்திரிகம் செய்கிறோம் என்று சொல்லி. இது வந்து தேசத்தினோட சட்டத்திட்டத்தின்படி அனுமதி கிடையாது. ஆனாலும் அவங்க தைரியமா செய்யறாங்க. நான் தான் யோசித்து பார்த்தேன், மெய்யான தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற பிள்ளைகள் பயப்படுறோம். ஆனா பொய்யை பேசுறவங்க பயப்படாம பேசுறாங்க. ஆமென். நம்மை தேவன் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை வைத்திருக்கிறார். தேவனுடைய செட்டை கீழாக நம்மை மறைத்து வைத்திருக்கிறார். ஆனா இவ்வளவு பெரிய அற்புதம் செய்த அந்த எலியாவோட வாழ்க்கையில பார்க்கும்போது யேசபேல் சொன்னா, நான் அடுத்த நிமிஷம் அவர் சொல்ற வார்த்தையை தான் யோசித்து பார்த்தேன். இவ்வளவு அற்புதம், வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினார் தேவன் அந்த பாகாலுடைய வணங்கி கொண்ட அத்தனை பேரையும் அவர் கொலை செய்து போட்டார். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது, எலியா செய்த எல்லாவற்றையும் அவன் தீர்க்கதரிசிகள் எல்லோரையும் பட்டயத்தால் கொன்று போட்ட செய்தி அனைத்தையும் ஆகாப் யேசபேலுக்கு அறிவித்தான். ஆமென். ஆகாப் போய் யேசபேல்ட்ட சொன்ன உடனே அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்திலே உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னான். ஆமென். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. யேசபேல் சொல்லிட்டா, என்னோட தீர்க்கதரிசிகள் எல்லாம் கொன்னுட்டாங்கல்ல, அதுக்கு சரியாக எலியாவோட தலையை எடுத்துருவேன். ஆமென். ஒரு சட்டம் பிறப்பிக்கப்படுகிறது. இன்னைக்கு இருக்கிறது மாதிரி எல்லாம் கிடையாது. அரசாங்கம், ராஜாவோட ராஜாங்க அரசாங்கத்துல ஒரு சட்டம் வந்துருச்சு. எலியாவை தேடுகிறார்கள். எலியா பயந்து கொண்டு இருக்கிறார். அதற்கு முன்னால பார்க்கும் பொழுது வானத்திலிருந்து அக்கினியை இறக்கின எலியாதான். இப்படி இந்த வார்த்தையை பயமுறுத்துறது. ஏனென்றால் பிசாசு எப்பொழுதுமே முதல்ல பயத்தை தான் கொண்டு வருவான். பயமுறுத்துற ஆவி. ஆண்டவர் சொல்றார், நமக்கு பயப்படாமல் இருக்கக்கூடிய ஆவியை தான் தேவன் கொடுத்திருக்கார். இதனால இந்த பிசாசு பயமுறுத்துகிற ஆவி, பயப்படுத்துகிறது. உன் ஜீவனை எடுத்துருவேன். ஆண்டவர் அனுமதி இல்லாமல் தேவனுடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில எதுவும் நடக்காது. தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே விழுகாது. தேவ அனுமதி இல்லாமல் தேவ திட்டங்கள் நிறைவேறுகிற வரைக்கும் உன்னையும் என்னையும் குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டங்கள் நிறைவேறுகிற வரைக்கும் ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை.
ஒரு அதிகாரங்களும் தடுக்க முடியாது. அந்த காலம் முடிகிற வரைக்கும் நமக்கு முன் மாதிரி இயேசுதான். அவரோட அடி சுவடுகளை தான் பின்பற்றி வருகிறோம். இயேசு கிறிஸ்துவை கொலை செய்யும்படிக்கு, மலையிலிருந்து தள்ளிவிடும்படிக்கு அநேக முறை முயற்சி செய்து இயேசு வாழ்ந்த காலம் வரைக்கும் முடியல. ஒருவனும் கை போடவில்லை. ஜனங்கள் நடுவிலே அவர் மறைந்து போனார் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அதே போல மலையில போய் அவர் தலை குப்புற தள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்களுக்கு மத்தியிலாக இயேசு கடந்து போகிறார். தொட முடியல, ஒருவரும் தொட முடியல. ஆனால் அந்தகாரத்தின் வேலை, அந்த வேலை வரும் பொழுதுதான் ஆண்டவராகத்தான் அவர் முன் வந்தார். அவர்தான் தன்னை ஒப்பு கொடுத்தார். அதற்கு பிற்பாடு தான் அந்த சோல்ஜர் எல்லாம் பிடித்து கொண்டு போய் அவரை சிலுவையில அறைந்தார்கள். அது தேவ சித்தமாய் இருக்கிறது. ஒருவேளை நமக்கு இரத்த சாட்சியாக மரிக்க வேண்டும் என்று தேவன் தீர்மானம் பண்ணியிருந்தால் அந்த இரத்த சாட்சியை மரிப்பதற்கும் தேவனே பலன் கொடுப்பார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இல்லை, அதிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று தேவன் வைத்திருந்தால் அதிலிருந்து உன்னை தேவன் காப்பாற்றுவார். தேவ கரம் உன்னோடு கூட இருக்கும். ஆமென். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் நீங்கள் பயப்படாதிருங்கள். எலியா கலங்கினார். எலியாவை குறித்து ஒரு தேவ திட்டம் உண்டு. எலியா என்பவன் தீர்க்கதரிசியா இருந்தார். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது 3ஆம் வசனத்துல வாசிக்கிறேன். அவனுக்கு அது தெரிந்த போது தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்தி விட்டான். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யேசபேல் வார்த்தைக்கு பயந்து இவர் ஓடி போய் ஒரு சூறை செடி கீழே படுத்துக் கொள்கிறார். படுத்துட்டு என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். ஆமென். சில வேளையில் நம்ம இப்படித்தான் கலங்க அடிக்கும். ஐயோ இதெல்லாம் என்ன ஆகுமோ, எப்படி நடக்குமோ, என்னென்ன செய்யறது தெரியல சொல்லி, போதும் ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். ஆமென். படுத்திருக்கார். அதை ஒரு தூதன் தட்டி எழுப்புகிறார். போஜனம் பண்ணும் என்று சொல்லுகிறார். அதே 6ஆம் வசனத்தில் வாசிக்கும், அவன் விழித்து பார்க்கிற போது இதோ தலையிலே சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான். ஹல்லேலூயா. அதை சாப்பிட்டுட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு மனிதனை சோர்வு அடைய வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பிற்பாடு அவனை பலப்படுத்த யாராலும் கூடாது. தேவனே நம்மை பலப்படுத்த முடியும். தேவன் ஒருவரே நம்மை பாதுகாக்க முடியும். ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு நாங்கள் போயிருந்தோம். போகும் பொழுது ஒரு 7 பேரை வைத்து உருட்டு கட்டைகளை வைத்து எங்களை அடிப்பதற்காக ஆயத்தம் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு தெரியல. திடீர்னு பார்த்தா எல்லாம் ஒரு சின்ன ஒரு 20-22 வயசு பசங்களை தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்த்து நான் இந்த கார் டிரைவ் பண்ணும்போது ரிவர்ஸில் வந்து எங்களை பார்த்து வர மாதிரி இருந்தவங்க நாங்கள் பின்னால் ரிவர்ஸ்லேயே வர ஆரம்பித்தோம். அவர்களும் எங்களை நோக்கி தொடர ஆரம்பித்தார்கள். நாங்கள் வந்து மெயின் ரோட்டில் வந்து அந்த பக்கத்தில் வந்து திரும்பி நிற்கிறோம். அவர்கள் வந்தவர்கள் ஒரு பக்கம் 3 பேர் ஓடுறாங்க, ஒரு பக்கம் 4 பேர் சிதறடித்து ஓடினார்கள். அப்போதான் நான் ஒன்று புரிந்து கொண்டேன், உனக்கு விரோதமாய் வந்தவர்கள் ஒரு வழியாய் வருகிறவர்கள் 7 வழியாய் ஓடி போவார்கள். அவருக்கு ஒரு பயத்தை உண்டாக்கினார். சில வேளையில அவங்க கண்களுக்கு முன்பதாகவே நாம போவோம், ஆனா அவங்க கண்ணில் படவே மாட்டோம். ஹல்லேலூயா. அந்த கண்களெல்லாம் மறைத்து விடுவார். கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம், மகிமை உண்டாவதாக. தேவன் நம்ம எப்படியெல்லாம் வழி நடத்துவார். ஆனா இந்த எலியாவோட வாழ்க்கையில பார்க்கும் பொழுது சோர்ந்து போய் இருக்கும்போது ஆண்டவர் சொன்ன தூதனை அவர் மறுபடியும் சாப்பிட்டுட்டு அதற்கு பிற்பாடு அவர் ஓரேப் என்ற மலைப்பகுதிக்கு 40 நாள் இரவும் பகலும் அவர் தொடர்ந்து ஓடும்படிக்கு தேவன் கிருபை செய்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆனா இந்த எலியாவோட வாழ்க்கையில பார்க்கும்போது ரதத்தை பூட்டி ஓடுகிற ஆகாப் ராஜாவை விட இவனுடைய ஓட்டம் முந்தி கொண்டு ஓடினான். ஹல்லேலூயா. காலாட்களோட ஓடும்போது சோர்ந்து போவாயானால் குதிரையிலோடு நீ எப்படி ஓடுவாய் என்று சொல்லி ஒரு வேதம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படி ஓடின மனுஷன் இப்பொழுது பயந்து இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் மறுபடியும் தட்டி எழுப்புறார். ஒருவேளை நீ சோர்ந்து போயிருக்கிறியா? அன்னைக்கெல்லாம் என் ஆண்டவர் நல்லா பயன்படுத்தினார், எனக்கு நல்ல ஆசீர்வாதங்கள் எல்லாம் கொடுத்தார், நன்மைகள் கொடுத்தார், நான் நல்லா வாழ்ந்திருந்தேன். என் வாழ்க்கையில நான் எல்லாம் இழந்து போயிருக்கிறேன். இப்போ நம்பிக்கை இழந்து போயிட்டேன், எனக்கு இருந்த ஊழியம் காணோம், வல்லமை குறைந்து போயிருச்சு, வரங்கள் இல்ல, சபை அப்படி தொய்ந்து போய் இருக்கிறது, ஆத்துமாக்கள் இல்ல. ஐயோ, நீ சோர்ந்து போயிருக்கிற மகனே மகளே, கர்த்தர் உன்னை பார்த்தான் பேசுகிறார். நீ எழுந்துரு, உனக்கு வேலை இருக்குது, உனக்கு பெரிய தேவ திட்டம் இருக்கிறது. சூழ்நிலை கண்டு பயந்துராத, பொருளாதாரத்தை பார்த்து பயந்துராத. அன்னைக்கு நிறைய ஆத்துமாக்கள் இருந்தாங்க, இன்னைக்கு ஆத்துமாக்களே இல்ல.
ஐயோ, அன்னைக்கு நான் எவ்வளவு ஊழியம் செய்தேன், நான் என்ன ஆண்டவரே குறை வைத்துட்டேன். ஒருவேளை சில காரியங்களை தவறுதால் இன்னைக்கு சரி செய்து கொள்ளுங்கள். தேவன் ஒரு பெரிய திட்டத்தோடு தான் உன்னை பூமியில கொண்டு வந்து வைத்திருக்கிறார். உன் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படிக்கு, உன் மூலமாக தான் அநேக நன்மைகள் வைக்கும்படிக்கு தேவ திட்டம் இருக்கிறது. அதை மறைப்பதற்காக சத்துரு யேசபேல் என்ற ஆவி உன்னை மறைத்துக் கொண்டிருக்கிறது, பயமுறுத்துகிறது. பயப்படாதிருங்கள், ஏனென்றால் உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். இந்த தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். சாதாரணமான காரியங்கள் அல்ல. இதுவரைக்கும் நடந்ததெல்லாம் சாதாரண காரியங்கள் தான். அன்றைக்கு நடந்த ஊழியங்கள் சாதாரண தான். ஆனால் இனிமேல் நடக்க போகிறது பெரிய காரியங்கள், பயங்கரங்கள், பயங்கரமான அற்புதங்கள், வெளியரங்கமான அடையாளங்களை தேவன் செய்ய போகிறார். அதற்காகத்தான் தேவன் இன்றைக்கு ஆண்டு நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த எலியாவின் தேவன் நம்முடைய தேவன். வானத்திலிருந்து அக்கினி இறங்கினது. கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம், மகிமை உண்டாவதாக. உன்னை தேவன் பெரிய தேவ திட்டத்தோடு தான் உருவாக்கி இருக்கிறார். இந்த அற்புதங்களெல்லாம் மறைக்கவும் முடியாது, ஒன்னு தடுக்கவும் முடியாது. வெளியரங்கமாய் நடக்க ஆரம்பித்திடும். ஆமென். ஆண்டவர் செய்த அற்புதங்களை மறைக்க முடியாது, தடுக்கவும் முடியாது. உன்னை கொண்டு செய்ய நினைத்த தேவ திட்டம் மிகப்பெரிய தேவ திட்டம். உன்னை வைத்துதான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஒரு நாள் மதுரை பகுதியில் ஒரு 3 சபைகள் கூடி ஒரு கூட்டம் ஒன்றை இரவு ஜெபமாக ஒழுங்கு செய்திருந்தார்கள். வேறொரு சபைக்கு நான் போயிருந்தேன். அந்த இரவு ஜெபத்துக்கு நான் போனேன். போகும் பொழுது அங்க நான் ஜெபம் செய்து விட்டு அடுத்த நாள் மறுபடியும் காலையில் சண்டே சர்வீஸ்க்கு வரணும். இரவு ஜெபத்தை முடிச்சுட்டு வரதுக்கு காலையில் பார்த்தா பயங்கரமான மழை. ஜெபம் பண்ணுவதற்கு நேரம் இல்லை. கூட்டம் அத்தனை பேருக்கு ஜெபம் பண்ண வேண்டும் என்று எல்லோரும் வந்து வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அங்கிருந்த அந்த பாஸ்டர் சொன்னார், பிரதர் எல்லாருக்கும் ஜெபம் பண்ணா உங்களுக்கு டைம் ஆயிரும், இந்த ஆசீர்வாதத்துக்கு மட்டும் ஜெபம் பண்றவங்க மட்டும் நீங்க கை வச்சுட்டு போயிருங்க, மற்றவர்களுக்கெல்லாம் இந்த கர்ச்சி போன்ற எடுத்து கொடுத்தார், இது மேல கை வைத்து நீங்க ஜெபம் பண்ணி கொடுங்க, வியாதி இருக்கவங்களுக்கு மற்றவர்களுக்கு அந்த கர்ச்சிப்பை வச்சு ஜெபம் பண்ணுகிறோம் என்று சொல்லி அவர் சொன்னார். நானும் கை வைத்து ஜெபம் பண்ணி விட்டேன். மற்ற ஆசீர்வதிக்கிறவர்களுக்கு ஜெபம் பண்ணேன். ஜெபம் செய்து விட்டு நான் அவசர அவசரமாக ஓடி வந்தேன். கார்ல வந்து ஏறி உட்கார்ந்து ஒரு ஊழியக்காரர் வந்தார். தன்னோட கர்ச்சிப்பை எடுத்து கையில கொடுத்தார். ஐயா, இந்த கர்ச்சிப்பை ஜெபம் பண்ணி கொடுங்கய்யா, இதன் மூலமா ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று சொல்லி. ஐயா, ஆண்டவர் உங்களையும் பயன்படுத்துவார். ஆமென். உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து போட்ட போது, பவுலுடைய உருமால்களையும் கச்சையும் போட்ட போது அற்புதம் நடந்தது என்று சொல்லி சொன்ன வேத வசனத்தை நான் அன்றைக்கு கண்கூடாக நான் கண்டேன். ஆமென். அந்த சூழ்நிலைகளை தேவன் அந்த அற்புதத்தை செய்கிறார். இன்றைக்கும் உனக்கு அப்படித்தான் செய்கிறார். இன்னைக்கு திருச்சபைகள், சபைகள், ஊழியங்கள் எல்லாவற்றிலும் ஒரு சோர்வு, அதனால என்ன, ஜனங்களுக்கு என்ன திருப்தியாகும், ஜனங்களுக்கு என்ன பிரியப்படுகிறதோ அதையே இன்னைக்கு போதிக்க ஆரம்பித்துட்டாங்க. சில வேளையில கடினமான சில வார்த்தைகளை சொல்ல முடியல, சத்தியத்தை சரியாக சொல்ல முடியல என்று சொல்லி அநேக போதகர்கள் படுகிற காரியத்தை குறித்து பேசுற. நான் பேசுறேன்னா பிரதர் அடுத்த வாரம் இருக்க மாட்டாங்க சபையில. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் யாரை நம்பி நான் போதிக்கிறேன்? தேவனையா மனிதனை பிரியப்படுத்துகிறேனா? தேவனை நான் பிரியப்படுத்தினால் நான் ஊழியக்காரன், மனிதனை நான் பிரியப்படுத்தினால் நான் ஊழியக்காரன் அல்ல. ஏனென்றால் என் தேவன் எதை சொல்லுகிறாரோ அதையே நான் சொல்ல வேண்டும். ஆமென். அது ஒருவேளை கடினமாக இருந்தாலும் நாம் தைரியமாக சொல்லும் பொழுது கர்த்தர் கிரியை செய்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே ஸ்தோத்திரமோ மகிமை உண்டாவதாக. ஒரு நாள் நான் ஆரம்பத்துல ஊழியத்துக்கு வந்த நாட்கள், அப்பொழுது ஒரு ஊழியக்காரர் வந்தார். அவர் சொன்னார், நான் 25 வருடம் இந்த குறிப்பிட்ட பகுதியில ஊழியம் செய்து வருகிறேன். எனக்கு அநேக ஊழியக்காரர் எனக்கு பழக்கம். நான் அநேக ஊழியர்களுக்கு உங்களை அழைக்கிறேன். நல்ல ஆண்டவர் உங்களை பயன்படுத்துகிறார் என்று சொல்லி அநேக விசிட்டிங் கார்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தார். கொடுத்துட்டு என்ற இதெல்லாம் உன்னை வர்ற என்று சொன்னார். சொல்லிவிட்டு என்னை ஜெபம் பண்ண கூப்பிட்டார். எனக்கு ஒரு ஜெபம் பண்ணுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னார். நாங்கள் ஜெபம் முடித்து விட்டு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னார், இந்த மனிதனை தனியாக கூப்பிட்டு ஜெபம் பண்ணு என்று சொல்லி நான் அவரை கூட்டு கொண்டு உள்ள ரூம் கொண்டு போனேன். போகும்போது ஆண்டவர் சொன்னார், ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், மாயமாலக்காரனே. எடுத்த வார்த்தைக்கு ஆண்டவர் பேசின வார்த்தை, மாயமாலக்காரனே, கர்த்தருடைய வேதத்தை தரித்து கொண்டு நீ செய்கிற அருவருப்பான காரியத்தை நீ விட்டு விலகு. தேவன் உனக்கு எச்சரிப்பை கொடுக்கிறார். உனக்கு மனம் திரும்பாத பட்சத்தை என்னோட கோபம் உன் மீது வந்து இறங்கும் என்று சொல்லி தேவன் அந்த வார்த்தை, ஒரே வார்த்தை தான் ஆண்டவர் பேசுறார். நான் எடுத்த அந்த வார்த்தையை அவர்களோட தைரியமா சொல்ல ஆரம்பித்தேன். சொன்ன உடனே அவர் கோபம் வந்தது. நீங்க ஊழியத்துக்கு வந்து எத்தனை நாள் ஆயிடுச்சு? நான் 25 வருடம் ஊழியம் செய்திருக்கிறேன். நான் வேலை செய்த பகுதி, ஊழியம் செய்த பகுதியெல்லாம் கேட்டு பாருங்க, எவ்வளவு பெரிய காரியம் என்னை கொண்டு செய்திருக்கிறார். அப்படியாப்பட்ட ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி நீங்க வந்தோன்னு சொல்றீங்க, என்னை குறித்து சில காரியங்களை சொல்ல, இப்படியெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் யாருமே சொன்னதில்லை. இந்த மாதிரி வார்த்தை, தேவ வார்த்தை யாரும் பேசுறதே கிடையாது என்கிட்ட இது வரைக்கும். நீங்க தான் பேசுறீங்க, இந்த சின்ன வயசு இந்த வார்த்தை பேசுறேன்னு சொல்லி அவர் என்னை கொஞ்சம் கடினமாக பேச ஆரம்பித்தார். எனக்கு ரொம்ப துக்கமானது. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே நீ சொன்ன வார்த்தை நான் சொன்னேன், ஆனா இவர் இப்படி சொல்லுகிறாரே என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொன்னார், ஒரு பெயர் உள்ள இந்த ஸ்திரீயோடு கூட உனக்கு தவறான உறவு இருக்கிறது என்பதை தேவன் அந்த வெளிப்படுத்தின உடனே அவருடைய முகம் அப்படியே தலைகீழாக அப்படியே குனிஞ்சிட்டார். இப்படியெல்லாம் ஆண்டவர் பேசுவாரா என்று கேட்டார். ஆமென். எனக்கும் தெரியாது, இதை விட பயங்கரமான காரியங்களை தேவன் பேசுவார். அன்றையோட சரி, அவர் போனவர் தான். இன்ன வரைக்கும் என்னை பார்க்க வரவும் இல்லை, அவர் எங்க இருக்கிறான்னு கூட எனக்கு தெரியாது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா.
ஏனென்றால் நம்முடைய தேவன் எலியாவின் தேவன் நம்மை கொண்டு பெரிய தேவ திட்டத்தை வைத்திருக்கிறார். யேசபேலுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம். வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வரும். அதே போல பெரிய பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் தேவன் உங்களை கொண்டும் என்னை கொண்டும் செய்வதற்கு தேவன் தீர்மானித்து வைத்திருக்கிறார். அதை அவர் புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அது நிறைவேறுகிற காலம் வரைக்கும் உன்னை ஒருவனும் தொடுவதும் இல்லை, ஒருவனும் பயமுறுத்துவதும் இல்லை. அதற்கு மத்தியிலே நீ கடந்து போய் பெரிய பெரிய காரியங்களை செய்ய போகிறாய். உன்னை தான் கர்த்தர் எழுப்ப போகிறார். உனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தேவன் கொடுத்திருக்கிறார். பயப்படாமலும் கலங்காமலும் தேவனுடைய ஊழியத்தை தைரியமாய் செல்லுங்கள். இயேசு நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். தேவன் பெரிய அறுவடையை வைத்திருக்கிறார். அதனால் இனிமேல் உங்களை கொண்டு தேவன் தேசத்தை அசைக்க போகிறார். இந்த எழுப்புதல் தீ விழப்போகிறது, பற்றி எரிய போகிறது. அது பெரிய அக்னி ஜுவாலையாய் மாறப்போகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நாம் தலைகளை தாழ்த்தி அற்புதம் செய்யக்கூடிய உம்முடைய வல்லமை வரங்கள் எனக்கு தேவை என்று தேவனிடத்துல கேளுங்கள். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். கிருபையுள்ள எங்கள் நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று சொல்லி எலியா ஜெபம் பண்ண பொழுது ஆண்டவரே வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி ஆண்டவரே சப்பா அத்தனை பாகால்களுடைய தீர்க்கதரிசிகளுக்கு முன்பதாக கர்த்தரே தேவன் என்று சொல்லும்படிக்கு ஆண்டவர் அடையாளங்களை செய்தீரே. ஆண்டவரே, அப்படியேப்பட்ட காரியங்களை இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் உம்முடைய வல்லமை வரங்கள் கிருபைகள் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் நிரூபிக்கக்கூடிய பிள்ளை, இயேசு கிறிஸ்துவை நிரூபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஆண்டவரே சப்பா உம்முடைய ஊழியத்தை செய்ய எங்களை தகுதிப்படுத்தும் பலப்படுத்தும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே. இனி சாதாரணமான காரியம் அல்ல, அசாதாரணமான காரியத்தை நாங்கள் செய்யும்படிக்கு எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. நாங்கள் போகிற இடமெல்லாம் ஆண்டவர் எங்களோடு கூட கர்த்தர் இருந்து எங்களை நடத்தும்படிக்கு, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி யோசுவாவை பலப்படுத்தி ஆண்டவர் பெரிய யுத்தத்தை நடத்தினீரே, எங்களையும் பயன்படுத்தும், எடுத்து பயன்படுத்தும், அக்னி ஜுவாலையாய் மாற்றும் ஆண்டவரே. தைரியமாய் கான்பிடண்டாய் நாங்கள் பேசக்கூடிய கிருபை தரும் ஆண்டவரே. தாரும் அப்பா, பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நிரப்பும், உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்பும், பலன் உண்டாகட்டும், வல்லமைகள் வரங்கள் பெற்று அந்த ஊழியங்கள் சபைகள் வளரட்டும் ஆண்டவரே. திருச்சபைகள் வளரட்டும் ஆண்டவரே. எழுப்புதல் தீ பரவட்டும் ஆண்டவரே. சோர்ந்து முடங்கி போய் இருக்கிறவர்களாம் இப்பொழுது தட்டி எழுப்பப்படட்டும். சூறை செடியின் அனுபவம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய எங்களை பலப்படுத்தும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.